السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் நூற்றி இருபத்தி நான்கு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய நூற்றி இருபத்தி நான்காம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய பாடத்தில் பாபுல் அம்ரி பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீன் நூற்றி இருபத்தி நான்காம் நாள் பாடத்துல நாம் இரண்டு ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது சிலர் பொறுப்புக்கு வருவார்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க சஹாபாக்களுக்கு, உங்களில் சில தலைவர்கள் பொறுப்புக்கு வருவாங்க, அவர்களிடம் நீங்கள் நல்லதையும் பார்ப்பீங்க, நீங்கள் தீயதையும் பார்ப்பீர்கள். அப்போ அவர்களின் தீய செயலை வெறுத்தவர் அதை விட்டும் நீங்கிவிட்டார், அதை அந்த தீய செயலை இன்கார் செய்தவர், நிராகரித்தவர் வெற்றி பெற்று விட்டார். ஆனால் அதை ஏற்று பின்பற்றுபவரை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அப்போ நாங்கெல்லாம் அவங்களோடு போரிடலாமா யா ரசூலல்லாஹ், நாங்க அவர்களோடு போர் செய்யலாமா என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் உங்களுக்கிடையே தொழுகையை பேணி வரும் வரை நீங்கள் அவர்களோடு போர் செய்யக்கூடாது. நீங்கள் எந்த ஒரு காரணத்திற்காகவும் அவர்களோடு நீங்கள் போர் செய்யக்கூடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணித்தரமாக ஸல்லல்லாஹு சஹாபாக்களுக்கு கற்றுத்தந்தார்கள். இப்போ இந்த ஒரு விஷயத்தை தான் இந்த ஹதீஸ்ல பேச இருக்கிறாங்க. அதன் காரணமாக தான் சிலர் பொறுப்புக்கு வருவார்கள் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸை நாம் அமைத்திருக்கின்றோம். இப்போ இரண்டாவது ஹதீஸான நபி கற்றுத்தந்த விஷயம் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் தன்னுடைய புனித துணைவியாரான ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வராங்க. எப்படி வராங்கன்னு சொன்னா ஒரு பதட்டமான நிலையில வராங்க. ஒரு பதறிப்போன ஒரு நிலையில வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வை தவிர வேறு எந்த ஒரு இறைவனும் இல்லை என்பதாக சொல்லி, விரைவில் வரவுள்ள தீமை காரணமாக அரபு மக்களுக்கு கேடு இருக்கின்றது. இப்போ கூடிய சீக்கிரத்துல ஒரு தீமை வரக்கூடியதாக இருக்கு. அந்த தீமையின் காரணமாக அரபுகளுக்கு கேடுதான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்தபடியாக யஜூஜ் மஅஜூஜின் கூட்டத்தாரின் தடுப்பு சுவர் இன்று இந்த அளவு திறக்கப்படுகின்றது என்பதாக தன்னுடைய ஆள்காட்டி விரலாலும் அதை அடுத்த பெருவிரலாலும் வளையமிட்டு காண்பித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ தன்னுடைய ஆள்காட்டி விரலாலும் தன்னுடைய பெருவிரலாலும் ஒரு வட்டத்தை போட்டு ஒரு வளையத்தை போட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காமிச்சிட்டு, இந்த அளவிற்கு இன்று யஜூஜ் மஅஜூஜ் அவர்களுடைய அந்த தடுப்பு சுவர் திறக்கப்பட்டு விட்டது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொன்னாங்க. ஓ ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா உடனே கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களில் நல்லவர்கள் இருக்கும் நிலையிலும் நாங்கள் அழிந்து விடுவோமா? இப்போ எங்களிடத்துல நல்லவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க யா ரசூலல்லாஹ், நல்ல காரியத்தை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய நிலையில நாங்களும் அழிந்து விடுவோமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா கேட்ட பொழுது அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆமாம், ஆனால் உங்களிடத்துல பாவங்கள் தீமைகள் அதிகமாகிவிட்டது என்று சொன்னால் நீங்களும் அழிந்து விடுவீர்கள். தீமைகள் அதிகமாகாமல் நன்மையை நீங்கள் செய்து கொண்டு தீமையை நீங்கள் தடுத்து கொண்டு இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அழிய மாட்டீர்கள். அந்த தீமைகளை அதிகமாக செஞ்சு அந்த தீமைக்கு நீங்க ஒத்து போய் அந்த தீமையை நீங்கள் பரவ செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா அப்பொழுது நீங்களும் அழிந்து விடுவீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுக்கு இந்த ஹதீஸின் மூலமாக கற்றுத்தருகிறார்கள். அப்போ இதன் காரணமாக தான் நபி கற்றுத்தந்த விஷயம் விஷயம் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸை நாம் அமைத்திருக்கின்றோம். அப்போ இன்றைய பாடத்துல இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றி மட்டும்தான் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். நூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸ் இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது நூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸ் என்பது இங்கு நமக்கு சொல்லித் தராங்க. அல் ஹாமிசு, இன்னும் இது ஐந்தாவது ஹதீஸாக இருக்கு. இதுல இந்த பாபுல் அம்ரி பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர் என்ற இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகளுடைய வரிசையின் பிரகாரம் இது ஐந்து ஐந்தாவது ஹதீஸ் என்பதை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, அன் உம்மில் முஃமினீன் உம்மி சலமத ஹிந்தின் பின்தி அபி உமையத ஹுதைஃபத ரதியல்லாஹு அன்ஹா. உம்முல் முஃமினீனான முஃமினீன்களுடைய தாயான உம்மு சலமா என்று சொல்லப்படக்கூடிய அபு உமையா ஹுதைஃபா என்பவருடைய மகளான ஹிந்து ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். அப்போ இது வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய புனித துணைவியாரான உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அப்ப அவங்களுடைய இயற்பெயர் ஹிந்து என்பதாக இருக்கின்றது என்பதை இங்கு நமக்கு தெளிவுபடுத்தி தராங்க. பாருங்க, ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அனின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அவங்க அறிவிக்கிறாங்க. அன்னஹு நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள், இன்னஹு நிச்சயமாக விஷயம், யுஸ்தஅமலு அலைக்கும் உங்களின் மீது பொறுப்பாக்கப்படுவார்கள், உமரா ஆட்சியாளர்கள், ஃபதஅரிஃபூன எனவே நீங்கள் நல்லதையும் பார்ப்பீர்கள், வதுன்கிரூன இன்னும் நீங்கள் கெட்டதையும் பார்ப்பீர்கள். அப்போ உங்கள் மீது சில தலைவர்கள் ஆட்சி செய்யப்படுவாங்க, சில தலைவர்கள் ஆட்சிக்கு வரப்படுவார்கள். அப்போ அவங்கள்ட்ட நீங்க நல்லதையும் பார்க்கக்கூடியவர்களா இருப்பீங்க, அவங்க விஷயத்துல நீங்க தீங்கும் நடக்கக்கூடியதையும் நீங்கள் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பீங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபமன் கரிஹ, எனவே யார் அவர்களின் செயல்களை உள்ளத்தால் வெறுத்தாரோ, ஃபகது பரிய, அந்த பாவத்திலிருந்து திட்டமாக அவர் நீங்கிவிட்டார். ஒமன் அன்கர, இன்னும் அவர்களின் செயல்களை யார் தன்னால் முடிந்த அளவு தடுத்தாரோ, ஃபகது சலிம, அவர் திட்டமாக இந்த பாவத்திலிருந்து நிம்மதி பெற்று விட்டார். வலாக்கின் என்றாலும் மன் ரதிய வ தாபஅ, யார் அவர்களின் செயல்களை பொருந்திக் கொண்டாரோ இன்னும் அவர்களை பின்பற்றினாரோ அவர் பாவியாகிவிட்டார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். காலு கேட்டார்கள். அப்போ சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, அலா நுகாத்திலுஹும், அவர்களோடு நாங்கள் போரிட வேண்டாமா? அப்போ அவங்களோடு நாங்க போர் செய்யலாம் வேண்டாமா? அவங்களோடு நாங்க போர் செஞ்சு அவர்களை வீழ்த்த வேண்டாமா என்பதா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்ட பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா, கூடாது, அப்படி நீங்கள் செய்யக்கூடாது. எது வரைக்கும் மா காமு ஃபீகுமுஸ் ஸலாத்த, அந்த தொழுகையை உங்களுக்கு மத்தியில் அவர்கள் நிலைநாட்டும் காலமெல்லாம் நீங்கள் அவர்களோடு எந்த ஒரு போரும் செய்யக்கூடாது, அவர்களோடு நீங்கள் போர் செய்ய போரிடக்கூடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்ற இந்த செய்தியை நமக்கு பதிவு செய்து தராங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் அம்ரி பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர் என்ற இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டும் பொழுது, நீங்கள் உங்களுக்கு மத்தியில தலைவர்கள் ஆளப்படும் பொழுது நீங்கள் அவர்கிட்ட அவங்கள்ட்ட நல்லதையும் பார்ப்பீங்க, கெட்டதையும் பார்ப்பீங்க. அதை கெட்டதை யார் வெறுத்தார்களோ அவர்கள் நீங்கி விடுவார்கள், அதை யார் இன்கார் செய்து நிராகரித்தாரோ அவர்கள் சலாமத்து பெற்று விடுவார்கள். அப்போ இந்த கெட்டதையும் இந்த நல்லதையும் பார்ப்பீர்கள், அதற்கு ஏற்றவாறு நீங்கள் அதை விட்டு நீங்கிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்ல வராங்களா இல்லையா? அப்போ ஒரு தீமையான காரியத்தை விட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் தடுக்கிறார்கள். இப்போ அந்த ஒரு கருத்து இங்க இந்த ஹதீஸ்ல உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபுல் அம்ரி பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர் என்ற இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இதுதான் நூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸில சொல்லப்பட்டதற்கான அந்த அர்த்தத்தையும் ஒரு கூடுதல் விளக்கத்தையும் இங்க நமக்கு சொல்றாங்க பாருங்க.
மானாஹு அதனுடைய மானா அர்த்தமாகிறது. இந்த ஹூடைய லமீர் எதை பார்த்து போகுது? இந்த ஃபமன் கரிஹன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களா இல்லையா, அதற்கான ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, மன் கரிஹ யார் ஒருவர் வெறுத்தாரோ, பி கல்பிஹி அவருடைய கல்பு கொண்டு யார் வெறுப்பாரோ, அதாவது தன்னுடைய இதயத்தால் தன்னுடைய உள்ளத்தால் அந்த காரியத்தை வெறுக்கணும். வெறுக்கிறதுனா என்ன? அதை விட்டு வெறுத்து அதை விட்டு நீங்கி விடுறது, அதை புறக்கணிச்சிடுறது. வெறுத்து விட்டாரோ, வலம் யஸ்ததி இன்னும் அவர் சக்தி பெறவில்லை, இன்காரம் பியதின் கை கொண்டு கரம் கொண்டு இன்கார் செய்வதை அவர் சக்தி பெறவில்லை, நிராகரிப்பதை. அப்ப அந்த பாவத்தை ஒருத்தர் கல்பு கொண்டு அவர் வெறுக்கிறார், இன்னும் அவரு தன்னுடைய கை கொண்டும் அவர் நிராகரிக்கிறதுக்கு அவர் சக்தி பெறலை. இப்ப மனசால மட்டும்தான் வெறுக்க முடியுது, கையால அந்த பாவத்தை அந்த தீமையான காரியத்தை தட்டி கேட்க முடியல, அதற்கு அவர் சக்தி பெற மாட்டிருக்காருன்னு சொன்னா, வலா லிசானி இன்னும் அவருடைய நாவாலும் அவர் சக்தி பெறவில்லை. இப்போ அவரால் கையாலையும் தட்டி கேட்க முடியல, நாவாலையும் அவர் தட்டி கேட்க முடியல. நாவால பேசி அவர்களுக்கு சில உபதேசங்கள்லாம் கொடுத்து அப்படியும் அந்த பாவத்திலிருந்து அந்த பாவத்தை அவர் தடுக்கக்கூடியவர்களாக இல்லைன்னு சொன்னா, பக்கத்து பரிய திட்டமாக அவர் நீங்கிவிட்டார். மின்னல் இஸ்மி அந்த பாவத்திலிருந்து அவர் நீங்கிவிட்டார். அப்ப அந்த பாவத்துல ஒத்து போனவராக அவர் ஆக மாட்டார், கல்பால வெறுத்துட்டார் இல்லையா. அதனால அந்த பாவத்திற்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அந்த பாவத்தை விட்டு இவர் முழுமையாக நீங்கி விட்டவராவார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வ அத்தா வதீஃபதஹு இன்னும் அவருடைய கடமையை அவர் நிறைவேற்றி விட்டார். இப்ப அவருக்கு அவசியமான விஷயம் என்னது? நல்லதை பேணணும், நல்ல காரியத்தை எத்தி வைக்கணும், கெட்ட காரியத்தை தடுக்கணும். அப்ப அந்த கெட்ட காரியத்திலிருந்து அவர் தவிர்ந்துகிட்டாரா இல்லையா, அப்படி அவருடைய காரியத்தை அவர் நிறைவேற்றி கொண்டார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் சொல்றாங்க, ஒமன் அன்கர. இந்த ஒமன் அன்கர என்பதாக சொன்னாங்களா இல்லையா, இதற்கான அந்த முழு விளக்கத்தை அதற்கான மான அர்த்தத்தை சொல்றாங்க பாருங்க. ஒமன் அன்கர இன்னும் ஒருவர் தடுத்தார், பிஹஸபி தாக்கத்திஹி அவருடைய தாக்கத்திற்கு அவருடைய சக்திக்கு ஏற்றவாறு அவர் தடுத்தார் என்று சொன்னால், பக்கது சலிம மின் ஹாதிஹில் மஅசியத்தி இந்த பாவத்திலிருந்தும் திட்டமாக அவர் நிம்மதி பெற்று விட்டார். அப்போ அவருடைய சக்திக்கு ஏற்றவாறு ஒருத்தவர் அந்த பாவத்துல இருந்து அந்த பாவத்தை தடுத்தாருன்னு சொன்னா அவர் முழுமையாக சலாமத்து பெற்றவராக அந்த பாவத்திலிருந்து முழுமையாக நீங்கி அதிலிருந்து சலாமத்து பெற்று நன்மையான காரியத்தில் அவர் சேர்ந்தவராக ஆகிட்டாரு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
மூணாவதா ஆளை சொல்றாங்க பாருங்க, ஒமன் ரதிய இன்னும் ஒருவர் பொருந்தி கொண்டார், பிஃபிஅலிஹிம் வதாபஅஹும் அவர்களை அவர்களுடைய செயல்களை கொண்டு, வதாபஅஹும் இன்னும் அவர்களோ அவர்களை பின்பற்றுவதை கொண்டும். இப்ப அவர்களுடைய செயலெல்லாம் ஒருத்தர் பொருந்தி கொள்றாரு, அது மட்டும் கிடையாது, அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயலை ஒருத்தர் பின்பற்றுறாருன்னு சொன்னா வஹுவல் ஆசி, எனவே அவர்தான் பாவியாக இருக்கிறார், அவர் பாவம் செய்யக்கூடியவர். அப்ப அந்த ரெண்டு கேட்டகரியில நம்ம சேரணும்னு சொல்றாங்க. ஒண்ணு, அந்த பாவத்தை கல்பால வெறுத்துறணும், தன்னுடைய உள்ளத்தால வெறுத்துறணும். இல்ல நம்முடைய தாக்கத்திற்கு ஏற்றவாறு நம்முடைய சக்திக்கு ஏற்றவாறு இன்கார் செஞ்சிட்டாலும் நம்ம தப்பிச்சிடலாம். அதுவே அவருடைய ஃபேலுக்கு அவருடைய செயல்பாட்டுக்கு நம்ம பொருத்தமாக கொண்டு அவருடைய செயலை செயலைக்கு நமக்கு பொருந்தி கொண்டு அந்த விஷயத்தை நம்ம பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக இருந்தேன்னு சொன்னா பாவியாக ஆகிவிடுவீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்ப பாருங்க, அடுத்தபடியாக இந்த நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். அஸ்ஸாதிசு, இது ஆறாவது ஹதீஸ். இந்த பாபுல் அம்ரி பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர் என்ற இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய ஹதீஸில் இது ஆறாவது ஹதீஸாக இருக்கின்றது என்பதை சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, அன் உம்மில் முஃமினீன் உம்மில் ஹக்கம் ஜைனப பின்தி ஜஹ்ஷின் ரதியல்லாஹு அன்ஹா, முஃமினீன்களுடைய தாயான உம்முல் ஹக்கம் என்று சொல்லப்படக்கூடிய ஜஹ்ஷ் என்பவருடைய மகளான ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொற்று அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ இந்த ஹதீஸும் முன்னாடியே சொல்லப்பட்டது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித துணைவியாரான மற்ற ஒருவரிடமிருந்து அந்த ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹலா அலைஹா, அந்த ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் நுழைந்தார்கள். ஃபஸிஅன், பதட்டப்பட்ட நிலையில், பதட்டமான ஒரு பதற்றம் அடைந்தவர்களான நிலையில் ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவரிடத்துல நுழைஞ்சாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை அந்த ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட ரொம்ப பதட்டமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பதட்டமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில அவங்கள்ட்ட வராங்க. அப்போ யகூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொல்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹ்வை தவிர எந்த ஒரு இறைவனும் இல்லை, எந்த ஒரு வணக்கத்திற்கு தகுதியானவும் இல்லை என்பதை சொன்னார்கள். அடுத்தபடியாக இரண்டாவது காரியம், வயலுல் லில் அரபி, அரபுகளுக்கு கேடு, கேடு என்பது இருக்கின்றது. மின் ஷர்ரின், ஒரு தீங்கை கொண்டு, அது இக்தரப, திட்டமாக அந்த தீங்கானது நெருங்கிவிட்டதே, அப்படிப்பட்ட அந்த தீங்கை கொண்டு, அந்த தீங்கின் காரணமாக அரபிகளுக்கு கேடு என்பது இருக்கின்றது, கேடுதான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் அடுத்தபடியாக ஃபுதிஹல் யௌம, இன்று திறக்கப்பட்டு விட்டது, மின் ரதுமி யஅஜூஜ வ மஅஜூஜ, யஅஜூஜ் மஅஜூஜ் என்று சொல்லப்படக்கூடிய அவர்களுடைய தடுப்பிலிருந்தும் இந்நாளில் திறக்கப்பட்டு விட்டது. மிஸ்லு ஹாதிஹி, இதை போன்றே திறக்கப்பட்டு விட்டது. அப்போ இதை போன்றே அப்படி ஒரு செய்கினையை காட்டிட்டு இது போன்றே யஅஜூஜ் மஅஜூஜ் அந்த கூட்டத்தாருடைய கதவு திறக்கப்பட்டு விட்டது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ மிஸ்லு ஹாதிஹி, இதை போன்ற என்பதாக சொன்னாங்கன்னா என்ன சொல்றாங்க? வஹல்லக பிஉஸ்புஐஹில் இப்ஹாமி வல்லதி தலீஹா, அதாவது இந்த பெருவிரல் மற்றும் அதை அடுத்து உள்ள ஆள்காட்டி விரல் இரண்டு விரல்களையும் கொண்டு வட்டமிட்டு காட்டினார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ தன்னுடைய ஆள்காட்டி விரலாலும் அந்த பெருவிரல் இருக்கா இல்லையா, அது ரெண்டத்தையும் வச்சு வட்டமிட்டு இது போன்று யஜூஜ் மஜூஜ் அவருடைய கதவு திறக்கப்பட்டு விட்டது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள் அந்த ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொன்னாங்க. ஃபகுல்து, எனவே நான் கேட்டேன். யார் சொல்றாங்க? இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளரான ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க. நான் கேட்டேன் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, அனஹ்லிகு வஃபீன ஸாலிஹூன, அனஹ்லிகு நாங்கள் அழிந்து விடுவோமா, வஃபீன ஸாலிஹூன, சாலிஹீன்கள் நல்லோர்கள் எங்களில் இருக்கும் நேரத்திலும் நல்லோர்கள் எங்களில் இருக்கும் நிலையிலும் நாங்கள் அழிந்து விடுவோமா யார சொல்லலாம். அப்ப எங்கள் கூட்டத்துல நிறைய நல்லவங்க இருக்கிறாங்க யார சொல்லலாம். தீமை செய்யக்கூடிய மட்டும் கிடையாது, நல்லது செய்யக்கூடிய அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக வேண்டி அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி நன்மையை செய்யக்கூடியவரும் இருக்கிறார்கள் யார் யார சொல்லலாம். அதனால நாங்களும் அழி அழிவோமா, நாங்களும் அழிந்து விடுவோமா என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்ட பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஅம், ஆமாம், நீங்களும் அழிந்து விடுவீர்கள், நீங்களும் அழிந்து விடக்கூடியவர்களா இருக்கிறீர்கள். எப்போ? இதா கசுரல் ஹபசு, பாவம் என்ற இந்த அசுத்தம் அதிகமாகிவிட்டால் நீங்களும் அழிந்து விடக்கூடியவர்களா இருக்கிறீங்க. அப்போ நீங்க நன்மையை செய்யக்கூடிய காலம், நீங்கள் எப்பெல்லாம் நன்மையை செய்யக்கூடியவர்களா இருக்கிறீர்களோ அப்பதான் நீங்கள் தப்பிக்கக்கூடியவர்களாக, நீங்கள் அழியாமல் அல்லாஹு தஆலா உங்களை பாதுகாத்து வைக்கக்கூடியவனாக இருக்கிறார். நீங்க பாவம் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக ஆயிட்டீங்கன்னு சொன்னா, பாவங்கள் உங்களிடத்துல அதிகமாயிடுச்சுன்னு சொன்னா நீங்களும் அழியக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுக்கு இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி தந்தார்கள். முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸு இந்த பாபுல் அம்ரி பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர் என்ற இந்த பாடத்தின் கீழ், இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸில் ஒரு மூணு விஷயத்தை சொன்னாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற முதலாவதாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் அரபிகளுக்கு தீங்கான காரு காரியத்தில் காரணமாக அரபிகளுக்கு ஒரு தீங்கு இருக்குது, ஒரு கேடான விஷயம் இருக்கு என்பதை சொன்னாங்க. மூன்றாவதாக யஜூஜ் மஜூஜ் அவருடைய கதவெல்லாம் திறக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இதெல்லாம் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னா, கியாமத்து நாள் நெருங்கி கொண்டே வருகின்றது, பாவங்கள் அதிகரித்து கொண்டே வருகின்றது, பாவத்தினுடைய அந்த பாபுகள், பாவத்தினுடைய அந்த கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டு கொண்டே வருகின்றது. அதன் காரணமாக நீங்கள் நன்மையை ஏவுங்கள், நீங்கள் தீமையை தடுத்து கொள்ளுங்கள். கடைசியாக ஒரு வார்த்தையும் சொன்னாங்க, நஅம் இதா கசுரல் ஹபசு என்பதாக சொன்னாங்க. அப்ப தீமை என்பது அதிகரித்து விட்டால் நீங்களும் அழிந்து விடுவீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்க உணர்த்தினாங்களா இல்லையா? அப்ப நீங்க தீமையை செய்யாதீங்க. தீமையை எப்பொழுதெல்லாம் நீங்கள் தடுத்து கொண்டு அதை செய்யாதவர்களாக ஆகி அதை நீங்கள் தடுத்து கொண்டு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களோ அப்பொழுது நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். அப்பொழுது அல்லாஹு தஆலா உங்களை பாதுகாத்து வைப்பான். அப்ப தீமைகளை அதிகரித்து விட்டு தீமைகளை நீங்கள் தடுக்காதவர்களாக ஆகி அந்த தீமையை செய்பவர்களாக ஆகிவிட்டீர்கள் சொன்னா, நன்மையை செய்யாதவர்களாக ஆகிறீங்கன்னு சொன்னா அப்பொழுது நீங்களும் அழிந்து விடுவீர்கள், உங்களை தேடியும் அழிவு வந்துவிடும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொன்னாங்களா இல்லையா? இப்ப இந்த ஒரு செய்தி, இந்த ஒரு கருத்து இந்த ஹதீஸ் உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபுல் அம்ர் பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர் என்ற இந்த பாபின் பாபின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல நம்ம இந்த நூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸ் ஹதீஸான இந்த ஹதீஸினுடைய முழு விளக்கத்தையும் தர்ஜிமாவையும் பார்த்தாச்சு. இந்த நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸினுடைய விளக்கத்தையும் தர்ஜிமாவையும் முழுமையாக நம்ம பார்த்து நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்தபடியாக இந்த நூற்றி தொண்ணூறாவது ஹதீஸை பற்றிய அந்த விளக்கத்தையும் அதற்கான தர்ஜிமாவையும் குறித்து நாம் இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.